58வது திருப்பாடல். இது முருகன் பெருமை. அவன் என்ன செய்கிறான் தெரியுமா? அவன் அருள் பொழிகிறான். அவனை வணங்கினால் தேவேந்திரலோகம் வாழும். அவன் தேவர்களுக்கு இனியவன், நமக்கும் இனியவன். தேவேந்திர லோகத்துக்கு முடிமணி போன்றவன். அவன் பெருமையை கூறக்கூடியது இந்த அலங்காரம். நெற்றாப்பசுங்கதிர் செவ்வேனல் காக்கின்ற நீலவள்ளி முற்றாத்தனத்திற்கு இனிய பிரான் இக்கு முல்லையுடன் பற்றாக்கையும் வெந்து சங்கிராம வேளும் பட விழியால் செற்றார்க்கு இனியவன் தேவேந்திரலோக சிகாமணியே. ஒன்று, அவன் வள்ளியின் மேல் காதல் கொண்டவன். இரண்டு, சிவபெருமானுக்கு பிள்ளை. மூன்று, தேவேந்திரலோகத்துக்கு முடிமணியாயிருப்பவன். இந்த மூன்றையும் பேசுகிறார் முருகன் பெருமையாக. வள்ளி நாச்சியார் யாரு? நெற்றாப்பசுங்கதிர் செவ்வேனல் காக்கின்ற நீலவள்ளி. இந்த கருப்பு நிறத்தை நீலம் என்பதும் பழக்கம். முற்றாத பசுமையான கதிர்களை உடைய சிவந்த தினைப்புனத்தை காவல் காக்கிற நீல நிறங்கொண்ட வள்ளியம்மையார். அவருடைய முற்றாத்தனத்துக்கு இனிய பிரான் முதிராத கொங்கைகளுக்கு இனிமை உடையவனாக விளங்க.